திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமந்திரம் பாடல் 215. ஆகுதி வேட்கும் அருமறை அந்தணர் போகதி நாடி புறங்கொடுத்து உண்ணுவர். தாம்விதி வேண்டி தலைப்படும் மெய்நெறி தாம் அறிவாலே தலைப்பட்டவாறே. முத்தி, அதாவது மூன்று வகையான அக்னி வளர்ப்பாங்களாம் அந்த அந்தணர்கள். அது என்னென்னா காருகபத்தியம், ஆகவனியம், தட்சிணாக்கினி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த முத்தி வளர்க்கக்கூடிய அந்தணர்கள் மறுமை நலத்தை வேண்டி அந்த யாகத்தில் கிடைக்கக்கூடிய அவங்களுக்கு கிடைச்ச பொருட்களை பிறர்க்கும் பிற உயிர்களுக்கும் கொடுத்து உண்பாங்க. அதனால் அவங்களுக்கு வீட்டு நெறி என்றக்கூடிய அந்த முக்தியை பெறுவார்கள். இது அவங்கவுங்க அறிவின் எல்லைக்கு ஏற்ப அமையும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அந்த முத்தி என்பது என்ன அப்படின்னா மூன்று தீ, அது ஐந்து வகையான வேள்விகளை குறிக்கக்கூடியதாக இருக்குது. அதாவது தேவயாகம், பிதுர் யாகம், பிரம்ம யாகம், மானுட யாகம், பூதயாகம், இப்படி ஐந்து வகையாக வேள்வியை செய்வாங்க அந்த அந்தணர்கள் அப்படின்னு சொல்கிறாரு. விருந்தோம்புதலே வேள்வி அப்படிங்கிறத இந்த அந்தணர்கள் எப்படி மற்றவங்களுக்கு கொடுக்குறாங்களோ அதே மாதிரி திருவள்ளுவரும் சொல்கிறார், விருந்தோம்புதல் தான் வேள்வின்னு. இணை துணை என்பது ஒன்றில்லை, விருந்தின் துணை துணை வேள்வி பயன். அதாவது விருந்தினரை பேணுவதும் ஒரு யாகமே, அதனை செய்வதால் வரும் பயன் இவ்வளவு என்று அளவிட முடியாது. அந்த விருந்தினரின் தகுதிக்கு ஏற்ப நன்மை தரக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அவரவர் அறிவுக்கு ஏற்ப அப்படின்னு சொல்லி ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா, வேதம் முக்தி அடைகிறத பற்றி ஒவ்வொன்றும் வேறு வேறு மாதிரி கருத்து சொல்லும். அதாவது கண்மமே வீடு பயக்கும், பிரம்ம ஞானமே வீடு, பிரகிருதிக்கு மேலே இருக்கிற புருட தத்துவமே வீடு, பதிஞானமே வீடு பயக்கும், இப்படின்னு வேதம் ஒரு முடிவாக எதையும் சொல்லாமல் சொல்லும். அதனால் அவங்கவுங்க அறிவுக்கு ஏற்ப செயல்படுவதால் அதை தாம் அறிவாலே தலைப்பட்டவாறே அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இந்த வேதத்தில் சொல்லப்பட்டது எல்லாம் இதனோட அளவு இவ்வளவே அப்படின்னு சொல்லி விளக்கி சொல்லக்கூடியது சிவ ஆகமம். இந்த எல்லாத்துக்கும் மேலானதாக இருக்கக்கூடியது இந்த சிவ ஆகமங்கிறது. சிவபெருமானையே அகத்துலையும் புறத்துலையும் அறிவால் வழிபடணும்.
அதில் அந்த வேள்வி செய்யக்கூடியதில் சிறந்தது எதுனா அந்த அக்னிக்காரிய வேள்வியிலையும் சிவபெருமானையே பொது நீக்கி தனி பெரு முதல்வனா அந்த சிவபெருமானை மட்டும்தான் பூஜிக்கணும் அப்படின்னு செய்யக்கூடிய முழு முதல் தலைவன் சிவபெருமானே அப்படின்னு சொல்லி வழிபடணும். அதுதான் சிறந்த வேள்வி அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. திருச்சிற்றம்பலம்.